அடுத்தபடியா வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச சின்ன வயசுல இருந்து பார்த்து ரசிச்ச ஒரு வில்லன் மன்சூர் அலிகான். அவர் ஆரணி தொகுதியில போட்டியிடுறதா முதல்ல வந்து செய்திகள் வந்தது. அப்புறமா என்ன காரணங்கள்னு தெரியல, வேலூர் தொகுதி நோக்கி வந்திருக்காரு. இவர் ஒரு இஸ்லாமியர் அப்படின்றதுனால இஸ்லாமியர்கள் வாக்குகளை இவர் கவர்றது மூலமா திமுக வாக்கு வங்கியை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏசி சண்முகம் அவர்கள் இவரை இங்கே இம்போர்ட் பண்ணதா, ஆரணி தொகுதியிலிருந்து வேலூர் தொகுதி வாங்கன்னு கூப்பிட்டதா ஒரு செய்திகள் இருக்கு. அது உண்மையான்னு தெரியல. சோ அவருடைய நிதி உதவி தான் மன்சூர் அலிகான் இங்க வந்து வேலூர்ல போட்டியிடுறாரு அப்படின்னும் ஒரு கிசு கிசு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது நம்மளுக்கு உறுதி செய்யப்பட முடியாத தகவலா இருக்கு. ஆனா மன்சூர் அலிகான் கடந்த தேர்தல்கள்லயே பார்த்திருப்பான், அவருடைய பிரச்சாரங்கள்லாம் வித்தியாசமா இருக்கும். அவர் பண்ணக்கூடிய சேஷ்டைகள்லாம், அவர் பேசக்கூடிய விஷயங்கள் தோணி, அப்புறம் இந்த சமீபத்துல வந்து த்ரிஷாவை பத்தி பேசினது சர்ச்சையானது. இந்த மாதிரி சர்ச்சைக்குள்ளாரவே சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்தாரு, அதுக்கப்புறம் தனியா வெளியே வந்தாரு, சுயேட்சை நின்னாரு, அதுக்கப்புறம் தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதுக்குள்ள இருந்தாரு. இப்பவும் சுயேட்சை வேட்பாளரா வேலூர்ல களம் காண்றாரு. கண்டிப்பா இங்க அவருக்கான களம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 5000த்துல இருந்து 10,000 வாக்குகள் வாங்குறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். என்னப்பா ஸ்டார் கேண்டிடேட், ஒரு சினி ஆக்டர், அவருக்கு இவ்வளவுதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலூர்ல அவ்வளவுதாங்க. அது மட்டும் இல்லாம இவர்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா 31 கேண்டிடேட்ல என்னப்பா 4 கேண்டிடேட் 5 கேண்டிடேட்டோட நிப்பாட்டிட்ட மத்தவங்க எல்லாம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பல பேர் இங்க டம்மி கேண்டிடேட்டா போட்டிருக்காங்க. சோ சில பேரை வந்து நம்மளால ட்ரேஸ் பண்ணவே முடியல. மக்கள் உங்ககிட்ட நான் கேட்கிற ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு எப்பவுமே தெரிஞ்ச முகங்களுக்கு இந்த முறை வாக்களிப்போம் அப்படின்னு இல்லாம 31 பேர் வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க யாரு என்ன அப்படின்றத விசாரிச்சு வாக்களிங்க அப்படின்றத நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல நல்ல ஆட்சி அமையுன்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.